Rohit Sharma வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு கேப்டனாக உருவெடுத்த தினம் ஜூன் 24, 2024. ஆஸ்திரேலிய அணியுடனான மிகப்பெரிய போட்டி என எதிர்பார்த்த சூழலில் நான் இருக்கிறேன் பார் என பேட்டின் மூலம் பதில் கூறியுள்ளார். T20 உலகக்கோப்பை தொடங்கியதில் இருந்து ஒரே ஒரு அரை சதத்தை மட்டும் அடித்துவிட்டு தடுமாறி வந்த Rohit இந்த போட்டியிலும் தொடக்கத்தில் தடுமாறத்தான் செய்தார். ஆனால் மிச்சல் ஸ்டார்க்கின் ஓவர் வரும் வரை மட்டும்தான். உலகத்தின் அத்தனை பேட்ஸ்மேன்களும் கண்டு பயந்த மிச்சல் ஸ்டார்க்கின் ஓவரில் 4 சிக்சர்கள், ஒரு 4 என மொத்தமாக 29 ரன்களை விளாசி தள்ளினார். மிச்சல் ஸ்டார்க்கின் கிரிக்கெட் வாழ்க்கையில் ஒரே ஓவரில் 29 ரன்கள் கொடுப்பது இதுவே முதல் முறை. இதில் இருந்தே தெரிந்து கொள்ளலாம் உலகில் Rohit எப்படிப்பட்ட பேட்ஸ்மேன் என்று. அவரின் பெருமைகளை கூற மற்றொரு காரணம் சிக்சர்கள். இந்த போட்டியில் 41 பந்துகளில் 92 ரன்களை விளாசிய Rohit அதற்காக 8 சிக்சர்களை பறக்க விட்டிருந்தார். அதில் கம்மின்ஸுக்கு எதிராக அடித்த 100 மீட்டர் சிக்சரும் அடங்கும். இதன் மூலம் சர்வதேச T20 கிரிக்கெட்டில் 200 சிக்சர்களை விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையை Rohit Sharma படைத்துள்ளார். இந்த சாதனையை படைக்க Rohit Sharma வுக்கு 150 T20 இன்னிங்ஸ்கள் தேவைப்பட்டுள்ளது. இவரை தொடர்ந்து நியூசிலாந்தின் மார்டின் கப்தில் 173 சிக்சர்களுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இங்கிலாந்தின் ஜாஸ் பட்லர் 113 சிக்சர்களை அடித்துள்ளார். T20 கிங்காக அறியப்பட்ட கிறிஸ் கெயில் டாப் 5 இடங்களில் கூட இல்லை. T20 உலகக்கோப்பை தொடர் 2007ஆம் ஆண்டு முதல் நடந்து வருகிறது. ஆனால் இதில் அதிக ஸ்கோர் அடித்த இரண்டாவது வீரர் Rohit Sharma தான். எப்படி தெரியுமா? 2010ஆம் ஆண்டு நடந்த தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் சுரேஷ் ரெய்னா 101 ரன்களை விளாசியிருந்தார். அதன் பின்னர் ஒரு வீரர் கூட 90 ரன்களுக்கு அருகில் செல்லவில்லை. ஆனால் இன்று அதனையெல்லாம் அசால்ட்டாக கடந்து Rohit Sharma 92 ரன்களை அடித்துள்ளார். இதே போல T20 உலக கோப்பைகளில் ஒரு கேப்டனின் இரண்டாவது அதிகபட்ச ஸ்கோர் இதுதான் என்று கூறினால் நம்ப முடிகிறதா? அதுவும் 14 வருடங்கள் கழித்து இந்த இரண்டாவது இடம் நிரப்பப்பட்டுள்ளது. கடைசியாக 2010ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் அணியின் கேப்டனாக கிறிஸ் கெயில் 98 ரன்களை அடித்திருந்தார். அதன் பிறகு இன்று Rohit Sharma 92 ரன்களை அடித்திருக்கிறார். இந்த போட்டியில் Rohit Sharma வின் சாதனை பட்டியல் இத்துடன் நிறைவடையவில்லை. இந்த போட்டியில் Rohit Sharma வின் சர்வதேச ரன்களும் ஒரு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இந்த 92 ரன்கள் மூலம் 19,000 ரன்களை சர்வதேச அளவில் Rohit Sharma எட்டியிருக்கிறார். இத்தனை விஷயங்களை செய்தது கூட Rohit Sharma வுக்கு பெருமையாக அமையவில்லை. தான் ஒரு வீரர் என்பதை தாண்டி ஒரு கேப்டன் என்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்து செயல்பட்டது ரசிகர்களை சிலிர்ப்பூட்டியுள்ளது. எப்படிப்பட்ட வீரர் என்றாலும் ரன்களை கடந்த பிறகு தனது அதிரடிகளை குறைத்துவிட்டு சதத்திற்காக போராடுவார்கள். ஏன், ஒரு காலத்தில் Rohit Sharma வை அப்படி இருந்தவர்தான். ஆனால் ஆஸ்திரேலியாவை புண்படுத்தியே தீர்வேன் என இந்தியாவுக்காக எந்த இடத்திலும் தனது அதிரடியை அவர் குறைக்கவே இல்லை. சதமடிக்கவில்லை என்பதால் இன்றைய இன்னிங்ஸ் பெரிய அளவில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் ஒரு கேப்டன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த இன்னிங்ஸ் கல்வெட்டில் பொறிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை.